அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னா, எதிர்வரக்கூடிய ஆடிப்பட்டத்தில் இப்போ 17ஆம் தேதி துவங்கக்கூடிய ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன விதமான பயிர்கள் நம்ம பண்ணலாம். உண்மைக்கு சொல்லப்போனால் எல்லா விதமான பயிர்களும் பண்ணலாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சொலவடை. இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, தன்மையான வெப்பம் இருக்கும். இப்போ தான் தென்மேற்கு பருவமழை பெஞ்சு மண்ணில் ஒரு சின்ன ஈரம் இருக்கும். இனி வரக்கூடிய காலத்துலேயும் அப்பப்போ மழை பெய்யும். அப்படி ஒரு கண்டிஷனில் எந்த ஒரு பயிர் போட்டாலும் மானாவாரியாவோ இரவையாவோ நம்ம பண்ணும்போது குறுகிய காலத்தில் அதிக லாபம் கிடைக்கும். உதாரணத்துக்கு இது வந்து ஜூலை மாதம், சரிங்களா? August, September, October, November, December, ஜனவரி, இந்த 6 மாதங்களில் பார்த்திங்கன்னா அதிகமான திருவிழாக்கள், அதிகமான அனைத்து மதத்தினரோட பண்டிகைகள், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறது, நிறைய சாப்பிட்றது, நிறைய தேவை அப்படின்னு இருக்கப்ப நல்ல விலை அதிகமாக கிடைக்கக்கூடிய, காய்கறிகளோட விலை அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இருக்குது. அப்படிங்கிறதுனால எல்லா காய்கறிகளும் பண்ணலாம். அதில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது வந்து பந்தல் காய்கறிகள். இந்த பந்தல் காய்கறிகளை பொறுத்தவரை ஏற்கனவே பந்தல் வச்சுருக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். அல்லது பந்தல் அமைப்பு வேணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொண்டிங்கன்னா பந்தல் அமைத்து தருவதற்கான மானியத்தோடு அவங்க உதவி செய்கிறாங்க, சரிங்களா? பந்தல் அமைச்சுக்கணும். ஏன் பந்தல் அமைக்கணும்? இன்றைக்கி பந்தலில் விளையக்கூடிய காய்கறிகள் சுரக்காய், பாவக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், கோவக்காய், அவரைக்காய், சௌச்சௌ எதுவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் 30 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கிறது. விவசாயிக்கு கிடைக்கிறதே 30 ரூபாய். இன்றைக்கி வெளியில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இதெல்லாம் 60 ரூபா, 70 ரூபாய் இந்த ரேஞ்சில் விற்கக்கூடிய வகையிலான நிச்சய பலன் தரக்கூடிய விஷயந்தான் இந்த பந்தல் காய்கறிகள். இந்த பந்தல் காய்கறிகளை வளர்க்கணும்னா ஒரு சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஆமணக்கு விதை இருக்குது பார்த்தீங்களா, கேஸ்டர், அதோட விதையை 10 அடிக்கு 1 நம்ம நிலத்தை சுற்றி நட்டு விட்டுறணும். பந்தல் போடுறதுக்கு முன்னாடி இப்போவே நட்டு விட்டுட்டிங்கன்னா அது முளைச்சி வர்றப்ப இந்த பந்தலில் இருக்கக்கூடிய இலைகளையோ காய்களையோ காயப்படுத்துகிற பூச்சிகளை அந்த இடத்துலையே வாசப்படியிலே பிடிச்சிரும். ரெண்டாவது, இந்த ஆமணக்கு இடையில 10 சென்டிமீட்டருக்கு ஒரு தட்டைப்பயிறு அந்த விதையை நட்டு விட்டுறணும். அதுலேருந்து வரக்கூடிய செடி என்ன செய்யும்னா, இந்த நம்மளை தாக்கக்கூடிய, நம்ம பயிரை தாக்கக்கூடிய சின்ன வகை பூச்சிகள் எல்லாத்தையும் அங்கேயே பிடிச்சிரும். இப்படி பிடிக்கிறப்போ ஒரு 25% பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அடுத்து மஞ்சள் நிற ஒட்டு மட்டைன்னு மார்க்கெட்டில் விற்கிதுங்க. ஒட்டு மட்டை, பறக்கிற பூச்சி இருக்கு இல்லைங்களா, எல்லாமே இதில் ஒட்டிக்கும். அடுத்து சூரிய ஒளியில் என்கூடிய விளக்கு பொறி இருக்குங்க. சாயந்தரம் 6 மணிலேருந்து 9 மணி வரலும் எரிய விட்டோம்னா தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் வர்றதெல்லாம் இது பிடிச்சிக்கும். ஒட்டு மட்டை, சூரிய ஒளியில் இருக்கிற விளக்கு பொறி வச்சுட்டோமா? மொதல் ஏற்கனவே செடி வச்சுட்டோம், இதுவும் வச்சுட்டோம். இப்போ நான் இப்போ போன பதிவில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், புகையிலை கரைசல், கருவேல மரப்பட்டை கரைசல், வெள்ளை வேலை மரப்பட்டை கரைசல், ஏதாவது ஒரு கரைசல் தயார் பண்ணி இப்போவே வச்சுக்கிட்டு ஒவ்வொரு 7 நாளைக்கு ஒரு முறை தெளித்தோம்னா எந்த தொல்லை இல்லாத ஒரு விவசாயத்தை எடுக்கலாம். இல்லைங்க எனக்கு இதெல்லாம் செய்ய பிடிக்கல, வேற என்ன செய்யலாம்? உயிரியல் திரவத்தில் வெர்டிசீலியம் லக்கானி, பேசிலஸ் துறிஞ்சி என்சிஸ், பேர் புரியலைன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் சொல்கிறேன். வெர்டிசீலியம் லக்கானி பூச்சிகளுக்காக, பேசிலஸ் துறிஞ்சியன்சிஸ் புழுக்களுக்காக. இந்த 2 திரவத்தையும் 10 லிட்டருக்கு 100 100 மில்லி கலந்து அடிக்கணுங்க. 10 நாளைக்கு ஒரு முறை. நான் மொதல் சொன்ன இயற்கை வழி கரைசல்லாம் 7 நாளைக்கு ஒரு முறை, இது 10 நாளைக்கு ஒரு முறை. கண்ணை மூடிக்கிட்டுங்க. பயிரோட 150 நாள் பயிர் 14 தடவை அடிக்கிறது. பயிர் சின்னதாக இருக்கும் போதுலேருந்தே அடிக்கணும். இதை மட்டும் செஞ்சிட்டோம்னா எந்த கஷ்டமும் இல்லாத அதிகமான லாபம். இப்போ உதாரணத்துக்குங்க, ஒவ்வொரு பயிருக்கும் இந்த ரகத்துக்கு இவ்வளவு டன் லாபம் கிடைக்கணும், விளைச்சல் கிடைக்கணும்னு இருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா 60% லாபம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருமே அந்த கம்பெனி சொல்லக்கூடிய முழு லாபத்தை எடுக்கலை. அந்த முழு லாபத்தை ஏன் எடுக்கலை அப்படின்னா இந்த மாதிரி நோய்கள், பூச்சி தாக்கம். அதுக்காக தான் நான் முக்கியமாக இதை சொல்கிறேன். வைரஸ் நோய் வந்துடக்கூடாது, அதுக்காக தான் இந்த பராமரிப்பை செய்யணும். ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் அதிக விளைச்சலும் அதிக லாபமும் எடுக்கலாம். யோசிச்சு பாருங்க. எந்த சந்தேகம்னாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.